வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா சென்று வந்த பின்னர் அவர் உக்ரைனுக்கு பயணம் செய்ய உள்ளார் என்ற ஒரு தகவல் நாம் கேள்விப்பட்டோம். அதன்படி இம்மாத இறுதியில் பிரதமர் உக்ரைனுக்கு பயணம் செய்வார் என்று அறிய முடிகிறது. பிரதமர் மோடியின் இந்த உக்ரைன் பயணத்தை இந்தியாவின் ஒரு மூலோபாய நகர்வாக பார்க்கிறார்கள் வல்லுநர்கள். பிரதமர் நரேந்திர மோடியின் ரஷ்ய பயணத்தின் போது ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து நிச்சயம் பேசப்பட்டிருக்கும். பிரதமரும் புட்டினும் கட்டாயம் இது குறித்து பேசியிருப்பார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைன் சென்று ஜெலன்ஸ்கியை சந்திக்கிறார் எனும்போது அது காரணமில்லாத ஒரு சந்திப்பாக இருக்காது என்பதில் மாற்று கருத்தில்லை. எனவே இந்த சூழலில் கொரிய போரை முடிவுக்கு கொண்டு வர இந்தியா கையாண்ட அதே மூலோபாய தந்திரத்தை இப்போது மோடி கையில் எடுப்பார் என்று வல்லுநர்கள் கருதுகிறார்கள். கொரியா என்ற நாடு வடகொரியா தென்கொரியா என்று பிரிந்து அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியனின் பகைமைக்கிடையில் சிக்கி சின்னாபின்னமானது என்பது வரலாறு. சோவியத் யூனியன் வடகொரியாவையும் அமெரிக்கா தென்கொரியாவையும் ஆதரித்து வந்தது தெரிந்த விஷயம்தான். அவ்வாறு கொரிய போர் முடிவில்லாமல் நீண்டு கொண்டிருந்த போது பல கட்டங்களில் இந்தியா மேற்கொண்ட தந்திரபரமான தலையீடுகளும் இந்தியா முன்வைத்த அறிவுறுத்தல்களும் அந்த போர் முடிவுக்கு வருவதில் மிகப்பெரிய பங்களிப்பை நல்கியுள்ளன. அவ்வாறு கொரிய போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இந்தியா மேற்கொண்ட அந்த தந்திரம் கொரியன் ஸ்ட்ராட்டஜி என்று அறியப்படுகிறது. அதேபோலத்தான் இங்கு சோவியத் யூனியனில் அங்கம் வகித்த இரண்டு நாடுகள் போரில் ஈடுபட்டுள்ளன. அவ்வாறு சோவியத் ரஷ்யாவும் சோவியத் யூனியனில் அங்கம் வகித்திருந்த உக்ரைனும் ஒரு போரில் ஈடுபட்டுள்ள போது அது பழைய சோவியத் யூனியன் மண்ணில் நடக்கும் போராகத்தான் பார்க்கப்படும். இந்நிலையில் கொரியா ஸ்ட்ராட்டஜியை இந்தியா இங்கு பயன்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவும் துருக்கியும் முன்பே தலையிட்டு போரை முடிவுக்கு கொண்டுவர முயற்சித்தாலும் அது இதுவரை பலன் காணவில்லை. இந்நிலையில் நரேந்திர மோடியின் தலைமையிலான இந்தியா அதில் தீவிரமாக தலையிடுமா என்பதைத்தான் இப்போது உலகமே உற்று நோக்குகிறது. மோடி இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உக்ரைன் செல்ல உள்ளதாக தேசிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலகில் அமைதியை நிலைநாட்டுவதற்காக பாடுபடும் ஒரு நாடாகும் இந்தியா. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராக இடம் பிடிக்க இந்தியா முயற்சித்து வரும் நிலையில் அதில் இந்தியாவுக்கு உலக நாடுகளின் ஆதரவு அவசியமாகும். போர்களுக்கு ஆதரவாக நிற்கும் நாடு அல்ல என்றும் உலக அமைதியை நிலைநாட்ட பாடுபடும் நாடு என்றும் உலக நாடுகளுக்கு உணர்த்த வேண்டிய தேவை உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் ரஷ்யா பயணம் ஜெலன்ஸ்கியை சிறிதளவில் காயப்படுத்தியிருந்தது. எனவே மோடி உக்ரைன் செல்லும் போது அதன் முக்கியமான நோக்கம் போரை முடிவுக்கு கொண்டுவர தலையிடுவதாகத்தான் இருக்க வேண்டும். போர் தொடங்கியது முதலே உக்ரைன் இந்தியா மீது சில வெறுப்புகளை கொண்டிருந்தது. ரஷ்யாவுடன் இந்தியா இணைந்து செயல்படுவதும் இன்னும் மிக நல்ல உறவை பேணுவதுமெல்லாம் உக்ரைனுக்கு பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளன. அதை உக்ரைன் அதிபர் பல நேரங்களில் வெளிப்படையாகவே கூறியுள்ளார். அப்படி இருந்தாலும் அவர்களால் இந்தியாவை நிராகரிக்க முடியவில்லை. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டியது போரின் மூலம் அல்ல, மாறாக பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திர நடவடிக்கைகள் மூலம்தான் என்று இந்திய பிரதமர் ரஷ்யாவிடம் பல முறை கூறியுள்ளார் என்பதுதான் அதற்கான காரணம். இந்த விஷயத்தில் இந்தியாவின் நடுநிலைமையை இது குறிக்கிறது என்று உக்ரைன் ஒப்புக்கொள்ளவும் செய்கிறது.
கொரிய போரை முடிவுக்கு கொண்டு வர ஜவஹர்லால் நேரு தலையிட்டது போல் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வர நரேந்திர மோடி தலையிடுவாரா என்பதைத்தான் இப்போது உலகம் உற்று நோக்குகிறது. அதற்கான சாத்தியக்கூறுகள் ஏராளமாக உள்ளன. அதற்காக இந்தியா பாடுபடவே வாய்ப்புள்ளது. மோடி புட்டினுடன் இதை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கலாம். அதன் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தையை ஜெலன்ஸ்கியுடன் நடத்தி நடுவராக செயல்பட்டு இந்தியா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் என்றும் உலகம் எதிர்பார்க்கிறது. அதையே நாமும் எதிர்பார்ப்போம்.